நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. ஸ்ரீ மகான் ஜீவசமாதி, தேங்காய்பட்டணம். முன்னூற்றி அறுபது ஆண்டுகள் பழமையான அம்சியூர் போத்தி பீடம். திருவோணத் திருநாளன்று ஜீவசமாதியான siddhar பெருமான்.
ஏழு நாள் வரை கெடாமல் இருக்குமாம். ஏழு நாட்கள் உணவாக உண்பார்களாம்.
சித்தரிடமே தனது மந்திரத்தை ஏவிய குடுகுடுப்பைக்காரர். குடுகுடுப்பைக்காரரை அலறவிட்ட siddhar வீசிய தேங்காய். போத்தி பீடம் ஸ்ரீ மகான் ஜீவசமாதி தர்மஸ்தாபனம் சுமார் முன்னூற்றி அறுபது ஆண்டுகள் பழமையானது என்று கணக்கிடப்பட்டுள்ளது. போத்தி பீடம் ஸ்ரீ மகான் ஜீவசமாதியை கிட்டத்தட்ட பதினான்கு தலைமுறைகளாக ஒரு குடும்பத்தினர் தகுந்த முறையில் பராமரித்தும் சிறந்த முறையில் நிர்வகித்தும் வருகின்றனர் என்பது பாராட்டுதலுக்குரிய விஷயமாகும்.
இந்த ஜீவசமாதியானது சுமார் முன்னூற்றி அறுபது ஆண்டுகள் பழமையானது என கணக்கிடப்படுகின்றது. இன்றைய இந்த ஜீவசமாதியை நிர்வாகிப்பவர்கள், பராமரிப்பவர்கள் பதினான்கு தலைமுறையை சார்ந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்று நாம் கணக்கிடும் போது சுமார் முன்னூற்றி அறுபது ஆண்டுகள் பழமையான ஒரு ஜீவசமாதி என்பது நமக்கு தெரிய வருகின்றது.
கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டணத்தில் உள்ள அம்சி என்ற கிராமத்தில்தான் போத்தி பீடம் ஸ்ரீ மகான் ஜீவசமாதி தர்மஸ்தாபனம் அமைந்துள்ளது. அம்சி என்ற கிராமம் உருவாகவும் அம்சியூர் முருகன் ஆலயமானது உருவாகவும் மிகவும் முக்கியமான காரணம் இந்த போத்தி பீடம் ஸ்ரீ மகான் ஜீவசமாதி தர்மஸ்தாபனம் என்று வரலாற்று ஆதாரங்களில் கூறப்படுகிறது.
இந்த போத்தி பீடமானது அமைந்திருப்பது அற்புதமான ஒரு முருகன் ஆலயத்திற்கு அருகில், அம்சியூர் முருகன் ஆலயத்திற்கு அருகில், ஒரு வாய்க்கால் கரையோரமாக அமைந்த முருகன் ஆலயம், அதற்கு அருகில் தான் இந்த சித்தபீடம் அமைந்திருக்கின்றது. அந்த முருகன் ஆலயம் தோன்றுவதற்கே இந்த சித்தர் பீடம்தான் காரணம். சித்தர்களின் உபாசனை தெய்வம் தான் அந்த முருகபெருமான் என்று தேவப்பிரசனத்திலே அந்த ஆலயத்தில் புலனாகியது. அது உண்மையும் கூட.
முன்னூற்றி அறுபது ஆண்டுகளுக்கு முன் சித்த மருத்துவராக இருந்து அம்சி கிராம வட்டார மக்களுக்கு தன்னாலான திருத்தொண்டாற்றியவர்தான் போத்திபீடம் ஸ்ரீ மகான். இவர் மக்கள் முன் செய்த சித்துகளுக்கு அளவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஒருமுறை இவர் நாற்காலியிலே நீராடுதலுக்காக மேலெல்லாம் தைலம் பூசி சித்த மருத்துவ மருந்துகளை உடலெங்கு பூசிக்கொண்டு நாற்காலி அமர்ந்திருக்கின்றார். அப்போது அங்கே ஒரு குடுகுடுப்பைக்காரர் வருகின்றார். குடுகுடுப்பைக்காரருக்கு இவரிடம் என்று ஒரு விளையாட்டை விளையாட வேண்டும் என்று எண்ணம். எனவே அவருடைய ஏதோ சில சித்துகளால் இவரை அந்த நாற்காலியிலிருந்து எழா வண்ணம் நாற்காலியுடைய கால்கள் ஒட்டும் வண்ணமாக ஒட்டியம் என்னும் பிரயோகத்தை செய்துவிட்டார். மகா ஞானி அல்லவா, இதனை உணர்ந்தார் அவர் புன்னகைத்துக் கொண்டே அமர்ந்து கொண்டிருந்தார். இதே குடுகுடுப்பைக்காரர் தன்னுடைய சாமர்த்தியத்தை காட்டிக்கொண்டு அங்கே சென்று விட்டார். சென்றவர் முன்பாக ஒரு தேங்காய் செல்கின்றது. இவர் அருகில் இருந்த தேங்காய் எடுத்து அப்படி ஏவுகின்றார் இந்த சுத்த புருஷர். அந்த தேங்காய் குடுகுடுப்பைக்காரர்களின் காரரின் முட்டிகளில் இடித்த வண்ணம் அவர் செல்ல விடா செல்ல விடாமல் தடுத்து கொண்டே இருந்தது. ஐயோ என அலறியபடி குடுகுடுப்பைக்காரர் இங்கே போத்தியிடம் அந்த சித்தமகாண்ட ஓடி வந்து அவர் கால்களில் சரணடைந்தார். என்னை மன்னித்து விடுங்கள், உங்களுடைய பெருமையை தெரியாமல், உங்களுடைய சித்துக்களை தெரியாமல், நீங்கள் மகா ஞானி என்பதனை உணர்ந்து கொள்ளாமல் நான் இப்படி நடந்து கொண்டேன் என்று அவர் பாதங்களில் சரண் புகின்றார். இப்படி மக்களுக்கு இவர் நிறைய சித்து விளையாட்டுகளை செய்திருக்கின்றார்கள்.
போத்திபீடம் ஸ்ரீ மகான் சிறுவர்களிடத்தில் மிகுந்த அன்பு கொண்டவராக இருந்தாராம். ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பிக் கொண்டு வரும் சிறுவர்கள், தாத்தா, இந்த பாத்திரத்தில் மீனை வரவழைத்துக் கொடுங்கள் என்று கேட்பார்களாம். உடனே சிறுவர்கள் ஆசைப்பட்டபடி தண்ணீர் உள்ள பாத்திரத்தில் மீனை வரவழைத்துக் கொடுப்பாராம் போத்திபீடம் ஸ்ரீ மகான். சித்து விளையாட்டுகளில் பெரும்பெயர் பெற்றவராக இருந்தாலும் மிகவும் எளிமையான வாழ்க்கையையே வாழ்ந்துள்ளார் போத்திபீடம் ஸ்ரீ மகான்.
இத்தனை இருந்த போதும் ஒரு சாமானியமான ஒரு குடும்ப வாழ்க்கையை தான் இவர் வாழ்ந்திருக்கின்றார்கள். இவருடைய முன்னோர்கள் காவிரிப்பூம் பட்டணத்திலிருந்து இங்கே குடிபெயர்ந்து வாழ்ந்ததாக சொல்லப்படுகின்றது. இத்தகைய பெருமையை கொண்ட சித்த மகான் தான் சமாதி அடைய வேண்டும் என்று மனதால் எண்ணுகின்றார். தான் இறைவன் திருவடியை அடைகின்ற காலம் வந்துவிட்டது என்பதனை உணர்ந்து கொண்டு தான் சமாதி அடைவதற்காக ஒரு நாளை தேர்வு செய்கின்றார். அந்த நாள்தான் திருவோண திருநாள்.
அந்த திருவோணத் திருநாளானது கேரளாவில் மட்டுமல்ல, அன்றைய காலகட்டத்தில் தென் திருவாங்கூரிலும் மிகச் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்ட ஒரு திருநாளாகவும் திருவோணத் திருநாள் இருந்துள்ளது. சாதி மத பேதமின்றி அனைவரும் ஒன்றுகூடிக் கொண்டாடப்படும் திருவோணம் ஒற்றுமை மற்றும் சமத்துவத்தின் அடையாளமாக இன்றளவும் விளங்கி வருகிறது. இப்படிப்பட்ட ஓர் உயரிய உன்னதமான நாளில்தான் போத்திபீடம் ஸ்ரீ மகான் ஜீவசமாதியாக வேண்டும் என்று திட்டவட்டமாக முடிவு செய்தார் என்று சொல்லப்படுகிறது.
அத்தகைய சிறப்பு வாய்ந்த அந்த திருவோண திருநாளில்தான் நமது இங்கே போத்திக்கூடத்தில் அமைந்த போத்தி கூடம் என்று சொல்லக்கூடிய போத்தி பீடத்தில் அமைந்த மகானும் தான் இறைவன் திருவடியில் ஐக்கியமாவை ஜீவசமாதியாக வேண்டும் என்று எண்ணம் கொள்கின்றார். அன்றைய தினம் தன்னுடைய உறவினர்களை அழைத்து கூறுகின்றார், இந்த ஊர் மக்கள் அனைவரும் உணவு உண்டு விட்டார்களா என்று பார்த்து வரும்படி கூறுகின்றார். எல்லா மக்களையும் உணவு உண்டு வயிறார உணவு உண்டு உண்ட பின் இங்கே எல்லாரையும் அழைத்து அவர்கள் முன்பாக ஜீவசமாதி அடைந்ததாக சரித்திரம்.
போத்திபீடம் ஸ்ரீ மகான் ஜீவசமாதி அடைந்த அந்த திருவோணத் திருநாள் அன்று சித்த மருத்துவப் பொருட்களைக் கொண்டு கலந்து தயாரிக்கப்படும் மஞ்சள் சாதம் என்ற கந்தழி சாதம் கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபது ஆண்டுகளாக போத்திபீடம் ஸ்ரீ மகான் ஜீவசமாதியில் பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகிறது என்று கூறுகின்றனர்.
இன்றளவும் இந்த ஊரை சார்ந்த மக்கள் மறுநாள் காலையிலே டிஃபனாக காலை உணவாக உண்பது என்னவென்றால் இந்த மஞ்சள் சாதம்தான். இந்த ஊர் மக்கள் அல்ல, இந்த பகுதியை சார்ந்த எல்லா சமூகத்தினரும் ஒரு காலத்தில் இரவு இந்த மஞ்சள் பிரசாதம் சாப்பிடுவது பெரு விருந்தாக பேராக நினைத்துக் கொண்டிருந்தார்கள். இன்றளவும் அதனை வாங்கி வெளியூரிலிருந்து வாங்கி உண்பாரும் உள்ளனர்.
அந்த அளவுக்கு அந்த மஞ்சள் சாதத்தை மிகவும் புனிதமாக மதிப்பதோடு அந்த பிரசாதத்தை எவ்வகையிலும் சிந்தாமல் சிதறாமல் மீதமாகாமல் பார்த்துக் கொள்வதை தங்களின் மிகப்பெரிய கடமையாக இன்றளவும் கடைப்பிடித்து வருகின்றார்களாம் அம்சி வட்டார மக்கள்.
அந்தைய காலகட்டத்தில் இந்த உணவு ஏழு நாள் வரை கெடாமல் இருக்குமாம். ஏழு நாட்கள் உணவாக உண்பார்களாம். அத்தனை சிறப்பு வாய்ந்தது இந்த திருநோ திருவோண திருநாளில் மஞ்சள் சாத திருவிழா. மஞ்சள் சாதம் என்று பெயர் அல்ல, அதில் மஞ்சள் சாதம் என்றுதான் அழைப்பார்கள்.
அதற்கு கந்தளி சாதம் என்று பெயர்.
அம்சியூர் போத்திபீடம் ஸ்ரீ மகான் ஜீவசமாதி குருபூஜையானது ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் திருவோணத் திருநாள் அன்று திருவோண நட்சத்திரத்தில் சீரும் சிறப்புடன் கொண்டாடப்பட்டு வருகிறது.
அன்றைய காலத்தில் முதல் இன்றைய காலத்தில் வரை பக்தருடைய வேண்டுகோளை நிறைவேற்றுகின்ற ஒரு ஞானபீடமாக, சித்தபீடமாக இது விளங்குகின்றது என்றால் மிகையாகாது. ஆனால் இன்றளவும் அதனுடைய பெருமையை இந்த மக்களே உணர்ந்து கொள்ளவில்லை என்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக இருக்கின்றது. ஆனால் தற்போது மக்கள் இந்த ஜீவசமாதியினுடைய பெருமையை உணரத் தொடங்கிவிட்டார்கள் என்று அறிய முடிகின்றது. சித்தர் பீடத்திற்கு நாம் எப்படி வருவது என்றால், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயிலுக்கு வந்து அங்கிருந்து பஸ் மார்க்கமாக தேங்காய்பட்டணத்திற்கு வந்து தேங்காய்பட்டணத்திலிருந்து இந்த கிராமத்திற்கு வரலாம். அது இல்லை என்றால் நாகர்கோயிலிருந்து மார்த்தாண்டத்திற்கு வந்து மார்க்க மார்த்தாண்டத்திலிருந்து தேங்காய்பட்டணம் பஸ்ஸில் அம்சி ஊருக்கு வர முடியும்.
வாழிய அம்சியூர் போத்திபீடம் ஸ்ரீ மகான் சாமிகளின் புகழ். வளர்க அம்சியூர் போத்திபீடம் ஸ்ரீ மகான் சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாய் இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.